வணக்கம். ஷாயனமா. ஏகாந்தத்தில் பேச்சின்றி ஏகாதசியில் வசி, ஏகாம்பர அருளமுதம் புசி என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான தாந்திரிகமான வாக்குன்னு சொல்லலாம். ஏகாதசியில் விரதம் இருக்கிறதுனால நிறைய புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். இறை சிந்தனை கிடைக்கும், ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். எதுலேயும் எடுத்த காரியத்தில் பின்வாங்காமல் எடுத்த காரியத்தில் முன்னோக்கி செல்லக்கூடிய நமக்கு சக்தியையும் திறமையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அற்புத தருணம் ஏகாதசி. அதே போல் அமாவாசை என்று விதைக்கக்கூடிய விதையானது தூங்காது. அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அமாவாசை என்னைக்கு விதைக்கக்கூடிய அந்த விதையானது அந்த நவகிரக கதிர்வீச்சுகளின் மூலமாக யாருடைய நிலத்தில் விதைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த விதையானது மலர்ந்து அது கொடுக்க வேண்டிய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை. நம்ம முன்னோர்கள் எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லதாக தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்றுலையாவது நம்ம குறை சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைக்காம நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்முடைய தலைமுறைகளும் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்துச்சு. நாம் தண்ணி குடித்தா பத்தாது, நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக ஏரி, ஆறு, குளம், வாய்க்கால், வரப்பு, மேடு எல்லாமே அவங்க சரி பண்ணி கொடுத்தாங்க. மக்களின் தாகத்தை தீர்க்க கோசாலைகள் அமைச்சாங்க, மருத்துவமனைகள் அமைச்சாங்க. எல்லாமே கோவிலில் இருந்தது. குருகுலமாக கோவில்லையே எல்லா விஷயங்களுமே இருந்தது அவர்களுக்கு. மனசு நிம்மதி இல்லையா, கோவிலில் போய் அப்படியே அந்த கட்டாந்தரையில் சித்த நேரம் உட்காந்துட்டு வந்தால் நல்லா இருக்குமேன்னு போய் அப்படியே அந்த கட்டாந்தரையில் உட்காந்துட்டு அப்படியே அந்த கோவிலை பார்ப்பாங்க, வானத்தை பார்ப்பாங்க. அப்படியே அவங்களுக்கு அந்த எண்ண ஓட்டம் அலைகளானது அப்படியே அப்படியே மனப்பதட்டத்தில் மன அழுத்தத்தில் இருந்தாலும் கூட கொஞ்ச நேரம் அங்கே இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த நல்ல அதிர்வுகள் அவங்க மேலே அந்த படுறதுனால அந்த மனசு சாந்தியாகி நிம்மதியாக அவங்க வீட்டுக்கு வருவாங்க.
அரச மரம், பூவரச மரம், வன்னி மரம், புங்க மரம், இலுப்ப மரம், இப்படி எத்தனையோ மூலிகை மரங்கள் ஸ்தலங்கள் தோறும் இருக்கக்கூடிய காரணம் அற்புதங்கள் நிறைந்தது, ஆழமான தத்துவங்களையும் கொண்டது. நாம கோவிலுக்கு போகும்போது அந்த ஸ்தல மரத்தை கண்டிப்பாக தொட்டு வணங்கணும். சில இடத்துல தொட்டு வணங்க முடியாது, வேலி மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த காற்று பட்டாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மருதமலை போகிறீங்க, 7வது படை வீடு. இன்னும் அதிக அளவில் நம்ம திருப்பதி மாதிரி, நம்ம பழனி மாதிரி அதிக அளவு அடியார்கள் கூட்டம் நாளும் பொழுதும் தேடி வரக்கூடிய அற்புதமான மலையாக திகழ போகக்கூடிய மலை. ஏழைக்குத்தான் சொந்த மலை அது மருதமலை. எத்தனை பேர் வந்து சென்றாலும் அது நம்முடைய மலை, மருதமலை, 7வது படை வீடு. கேது மகாதசை யாருக்கெல்லாம் இருக்கோ, கேது பகவானுடைய தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ, கேது பகவானால யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கு, சர்வ தோஷத்துல ராகு தோஷம் வேற, கேது தோஷம் வேற. கேது தோஷம் பாதிப்பு இருக்கிறவங்க எல்லாம் மருதமலைக்கு போயிட்டு வாங்க. அடிவாரத்திலிருந்து நடந்து போங்க. அடிவாரத்திலேயே ஒரு கற்பூரம் பற்ற வச்சு நடந்து போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்க போகும் பொழுதே பந்து உருண்டைகள் இருக்கும், விதை பந்து உருண்டைகள்னு இருக்கு, அது நர்சரியில இருக்கும். நீங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போய் படியேறும்போது அந்த விதைகளை உங்களுக்கு என்ன மரத்தோட விதைகள் வாங்கணுமோ அந்த விதைகளை வாங்கிட்டு போய் நீங்கள் தூவி விட்டுட்டு வரலாம். வண்டியில் போகும் பொழுது ரோட்டோரத்தில் கூட போட்டு போனால் அந்த மழைக்காலம் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த நீங்கள் போடக்கூடிய ஒரு விதையானது பல வருஷம் கழிச்சு அது மரமாக பெரிய விருட்சமாக வளர்ந்து மற்றவர்களுக்கு அது பயன் தரக்கூடிய வகையில் அது இருக்கும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த மரம் பிடிச்சிருக்கோ அந்த மரத்துடைய விதை செடியே நர்சரியில் இருக்கோ, கிடைக்கும், கேட்டு பாருங்க. வில்வ மரம் வச்சிங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாம். பூவரச மரம் நடலாம், இலுப்ப மரம் நடலாம், புங்க மரம் நடலாம். இப்படி எத்தனையோ மூலிகை மரங்கள் இருக்குது. பல வகையான மூலிகை மரங்கள்ல உங்களுக்கு எது மனசுக்கு பட்டிருக்கோ அந்த மரத்தை நர்சரியில் சொல்லி வாங்கி நீங்கள் ரோட்டோரத்தில் தாராளமாக நடலாம். மற்றவர்களுக்கு பயன் தரும் இல்லையா? நீங்கள் இன்னைக்கு சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சின்ன செடியை வைக்கிறீங்க, நாளைக்கு அது உங்களுக்கு பயன் தருதோ இல்லையோ, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு பயன் தரும் இல்லையா? நமக்கு முன்னாடி வச்ச மரத்தை நாம் இப்போ அனுபவிச்சுட்ருக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய மரத்தை மற்றவர்களும் அனுபவிப்பாங்க, பயனும் அடைவாங்க. அவங்களுக்கும் அது நிழல் தரும் இல்லையா? வெயிலில் நடந்து போயிட்டுருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது. அதே நிழலில் வந்து உட்காரும்போது தான் அதனோட அருமை என்னன்னு தெரியும். அது பழமொழியாக கூட சொல்லியிருக்காங்க, வெயிலின் அருமை நிழலில் தான் தெரியும் அப்படின்னு. நடந்து போகிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நடந்து போகும்போது அந்த காலத்தில் ஆவாரம்பூவை தலையில், ஆவாரம்பூ செடி தலை இதெல்லாம் வச்சு தலையில் வச்சுட்டு போவாங்க நடந்து போகிறவங்க. ஆனால் இப்போ நம்ம எங்கே போய் தேடுறது ஆவாரம்பூ செடி இலை தலையெல்லாம்? அதனால் முடிந்த வரைக்கும் மற்றவர்கள் பயன்பெறும் வகையில் நீங்கள் விதைப்பந்த உருண்டைகளை ரோட்டோரத்தில் போட்டு போனால் அது தானாக முளைச்சும். இல்லை செடிகளை வாங்கி கூட நட்டு வைக்கலாம். சயனம்.